உலகம் முழுவதும் படைபாடுகிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தற்போது விறுவிறுப்பாக vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது எல்லோருக்கும் தெரியும். மிக பரபரப்பாக கருத்தியலோடு களத்தில் நின்று கொள்கை சொல்லுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். கடந்த இப்போ ஒரு 2-3 நாட்களாக ஒட்டுமொத்த தொகுதியிலும் ஒவ்வொரு ஊரிலும் இந்த மக்களை ஏமாற்றி கொள்ளடிக்கிற இந்த திராவிடர் கூட்டம், அடிமை கூட்டம், மக்களை ஒரே இடத்துல கூட்டி ஒரு நாளைக்கு 500 ரூபா உங்களுக்கு கூலி, 4 நாளைக்கு உட்காருங்க, 1000 ரூபா கூலி தரோம், புடவை தரோம், புண்ணாக்கு தரோம், இதுபோல் எத்தனை காலத்துக்கு மக்களை ஏமாற்றி நாசமாக்க போகிறீங்க? உண்மையிலேயே ஆண்மையோடு ஒரு தாய் தகப்பனு பிறந்திருந்தா, தில்லு இருந்தால் ஆளுங்கட்சிக்காரங்க உங்கள் அதிகாரம் 3 ஆண்டு சாட்சி இருக்குது, 3 ஆண்டு அதிகாரத்தில் இருந்திருக்கீங்க, உங்களுடைய நல்லாட்சியாக இருந்தால் இதுக்கு இந்த மக்களை கூட்டி வச்சு ஏமாற்றணும்? உள்ளூர் மக்களை என்னைக்காவது நல்லது கெட்டதை கூட்டுறீங்களா? மக்கள் கிராம சபத்தில் 10 பேர் இருப்பான், கட்சிக்காரன் ஆதரவாளர், இல்லை அந்த தலைவர் ஆதரவாளர், இல்லை அந்த சொந்தக்காரன், 10 பேர் வச்சுக்கிட்டு டீ காப்பி கொடுத்து கணக்கு எழுதிட்டு போயிடுங்க. மக்கள் உரிமைக்கு என்றைக்குமே கூட இருந்து கிடையாது. ஆனால் அந்த vikravandi தேர்தலில் புனிதர் மாதிரி நாங்கள் நேர்மையாக தேர்தலை சந்திக்கிற மாதிரி ஒரு வேடத்தை போட்டு மக்களை கூட்டி வைத்து பிரியாணியும் கோற்றையும் பணத்தையும் கொடுத்து வாக்கு சேகரிக்கிற இந்த திராவிட கூட்டத்துக்கு கொள்கை இருக்கா, கோட்பாடு இருக்கா? மானங்கட்ட கூட்டமாக மாறி நிற்கிறீங்க. ஏற்கனவே திருமணம் ஃபார்முலாவை கண்டுபிடிச்சது இந்த திராவிட கூட்டம் தான். ஈரோடு ஃபார்முலாவை 400 கோடி செலவு செய்து அதை வெளில வச்சு இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறார் ஐயா செந்தில் பாலாஜி. பெரிய பெருமை சேர்த்த கூட்டம் இந்த திராவிட கூட்டம். இன்னைக்கு vikravandi ஒத்த தொகுதி ஒரே ஒரு பெண் நிற்கிறார். ஆண்மையோடு இத்தனை ஆண்களை எதிர்த்து ஒரு பெண் நிற்கிற கருத்திலாக கருத்து சொல்ல துப்பில்லாத அந்த திராவிடர் கூட்டம் பெண் வேட்பாளர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது, மகளிர் பேசும்போது அந்தந்த ஊரில் இருக்கிற கயவர்கள், திராவிட கட்சி சார்ந்த கைக்கூலிகள் மிரட்டுவதும் உருட்டுவதும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவது எந்த ஜனநாயகம்? தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே இந்த தேர்தல் ஆணையம் சரியில்லைன்னு தான் அந்த அதிமுக எதிர்கட்சி புறக்கணித்தது சரி என்பது தோணுது. இப்போ என்ன தேர்தல் ஆணையம், என்ன காவல்துறை சொல்லுங்க? ஒரு மக்களில் பந்தல் போட்டு தேர்தல் அன்னைக்கு பூத்து முகவர் மட்டும்தான் அமரக்கூடிய அந்த அனுமதி இருக்குது. ஆனால் இது ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற 300 பஞ்சாயத்து, 250 பஞ்சாயத்தில் 250 கொட்டாயை போட்டு பந்தலை போட்டு ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர்னு உட்கார வச்சு திருடனு கோழி பிடிக்க போகிற மாதிரி மக்களை பிடிச்சி உட்கார வச்சு பணத்தை கொடுத்து வாங்குறவங்களுக்கு கொள்கை செத்து போய் ரொம்ப நாளாச்சு. திராவிட கூட்டத்துக்கு பயம், நாம் தமிழ் கண்டா பயம். ஒரு பெண் பிள்ளை ஆண் போகிற கட்சித்து கொள்கை சொல்லி ஊர் ஊராக பேசுகிறது. ஆனால் கருத்தில் இல்லாத திராவிடர் கூட்டம் உக்காந்திட்டு பணத்தை கொடுத்து வாக்கு கரிக்கிற கூட்டத்துக்கு தெரியாது கட்சியினுடைய கொள்கை. ஆகையால் அன்பு உறவுகள் உடன் பிறந்தார்கள். நான் vikravandi நாம் தமிழ் வெல்வது உறுதி. திராவிட கூட்டம் பயத்தின் அஞ்சினால் தான் புடவை, வேட்டி, சேட்டை, பணம், பொருளை கொடுத்து ஏமாற்றுகிற இந்த திராவிட கூட்டம் vikravandiyil மண்ணை கவுவது உறுதி. உறுதியாக நாம் தமிழர் வெல்லும். அங்கே பெண் புலி போராளி அபிநயா தங்கை வெல்வாள். புரட்சி நிச்சயமாக வெல்லும். இவர்கள் பணமோ அதிகார பலமோ உறுதி செய்தாலும் இந்த vikravandi தேர்தல் நாம் தமிழ் வெல்வது சத்தியமாக உறுதி. புரட்சி உண்மையிலே வெல்லும். உழைக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுடைய உழைப்பும் vikravandi தேர்தல் வெற்றியை சொல்லும். துணிந்து களத்தில் நில்லுங்கள். வேட்டி சட்டை கட்டியெல்லாம் பெண்ணாக அமர்ந்து பணத்தை கொடுக்கும்போது பெண் புடவை கட்டிய பெண்ணாக ஆணாக மாறி நிற்கிற தங்கை அபிநயா மருத்துவர் நாம் தமிழ் வெற்றி வேட்பாளர் உறுதியாக வெல்லுவார். புரட்சி எப்போது வெல்லும்? நாளை மலரும் vikravandi அதை சொல்லும். நாம் தமிழர்.